என்ன பொம்மை இது?
சுத்தி பொம்மை.
சூப்பி பொம்மை. இங்கே பாருங்களேன், இந்த பொம்மை வந்து யாரும் கண்டீங்களோ தெரியல. நான் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் காண்றேன். சூப்பி எடுத்தால் சத்தம் போடுவோம், சூப்பியை போட்டுனா சத்தம் கேட்காது. என் அன்பு பேத்திக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அப்படி என்று சொல்லி அழகான ஒரு கவிதை ஒன்று போட்டிருக்கிறாங்கம்மா. என்ன அவந்திக்கா நிற்கிறாங்களா? யார் அவந்திக்கா? யாரு நீங்களா அவந்திக்கா? இவங்களா ப்ரோ? இல்லை, அவந்திக்கா நிற்கிறா.
இல்ல இல்ல, இவங்க
யார் அவந்திக்கா? என்ன ஒருத்தர் அவந்திக்காண்டு இல்லையா யாரும்? அப்போ நாங்கள் திரும்பி போவோம். என்ன யாருமே இல்லையா அவந்திக்கான்ற பேர் இல்லைங்க? யாருமே இல்லையா?
அவங்களோ ஒயிட் கலர்.
வாங்க பாபா, இங்க வாங்க. அவந்திக்கா நீங்களா? யார் அவந்திக்கான்னு சொல்றது? யாருமே இல்லையா? அப்போ அவந்திக்கான்னு யாரும் இல்லை. நான் ரோங்க வந்துட்டேன் மாதிரி இல்லை, அட்ரஸ் பிளட்ஜ் வந்துட்டேன் போல இருக்கு.
இடம் மாதிரி வந்துட்டு நம்ம வேற இடத்துல.
அட்ரஸ் சரியில்லை. சரி ஓகே பாய், போயிட்டு வரோம்மா. சாரி என் வீட்டை வந்ததுக்கு. ஓகே பாயா.
உங்களோட நேம் என்ன?
சொல்லுங்க. அவந்திக்கா.
அவந்திகா.
பார்த்தீங்களா, நான் இத்தனை நேரம் இப்போ கேட்டேன் அவந்திக்கா யார் அப்படின்னு சொல்லி, நீங்கள் சொல்ல இல்லையே. சரி பாபா அப்படி வாங்க, இங்கே வாங்க. ஓகே, அவந்திக்கா இருந்தீங்களா? அங்கே பாருங்க, கேமரா காத்துக்கீங்க. அவந்திக்கா நீங்களா? சரி, உங்களோட அண்ணா தான் நான். அப்படி அண்ணா நினச்சிக்காதீங்க. சரி, அதான் தெரியுமா? இல்லையே தெரியுமா எங்களை? தெரியுமா? தெரியுமா தெரியாதா? ஓம் எஸ் நோ. சரி, அப்படி பேசலன்னு சொன்னால் கிஃப்ட்லாம் கொண்டு போகிறோம். என்ன அவந்திக்காவுக்கு வந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்துருக்கு. இன்றைக்கு அவந்திக்கா பர்த்டே தானே? அதுவும் இல்லையா? பர்த்டேயும் இல்லை உங்களோட கப்பு. என்ன என்ன சிரிக்கிறீங்க? எல்லாத்தையும் கேட்டு சிரிச்சிங்கன்னு சொன்னால் வீடியோ பார்க்குறேன்னு யோசிப்பாங்க, பிள்ளை கதைக்க தெரியாது அப்படின்னு சொல்லி. பிள்ளையோடைய கதைப்பீங்களா பாபா, நல்லா கதைக்கிட்டான் அப்படின்னு சொல்லி தான் இந்த கிஃப்ட் தந்தவங்க சொல்லியிருந்தவங்க. என்ன கதைக்க மாட்டீங்களா? எங்களோட எங்கள் கூட கதைக்க மாட்டீங்களா? இல்லை கதைக்க அம்மா சொன்னீங்களா பாபா கதைக்கக்கூடாது யாரும் அப்படின்னு சொல்லி? இல்லை பாபா சொல்லுது அப்படிதான், நீங்கள் யார் கூடயும் கதைக்க வேணாம் அப்படின்னு சொன்னீங்களா? அப்படி அம்மா சொன்னவங்களா? இங்க வாங்க இருங்க, அப்படி கிட்ட இருங்க. ஓகே, அம்மா சொன்னவங்களா? அவந்திக்காவோட அம்மா சொன்னாங்களா அப்படி யாரோடையும் கதைக்கக்கூடாது அப்படி சொல்ல இல்லை தானே? சத்தமாக கதைக்க சொன்னவங்களா? கதைக்க சொல்லியிருக்கிறாங்களா இல்லை கதைக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்களா? என்ன சொல்லியிருக்கிறாங்க? சரி ப்ரோ, நான் ஒன்றும் கதைக்கிறாள். நாங்கள் அப்படி என்ன கிஃப்டெல்லாம் எடுத்துட்டு வீட்டை போவோம். ஏன்னா கேக்கையும் அப்படி பேக் பண்ணிவிடுங்க. அந்த கேக் பேக் அங்கே இருக்குது, கேட்குற பாக்ஸை தாங்க, நாங்கள் அப்படி கேக்கெல்லாம் கொண்டு போகிறோம். என்ன ஓகேவா? கொண்டு போட்டா?
அதுக்காடி அப்படிதான் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வருவோம்.
இங்கே நிறைய சாக்லேட் இருக்குது, நிறைய கிஃப்டெல்லாம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த கிஃப்ட்டும் கொண்டு வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்கன்னா நான் ஒன்றும் செய்யலை. அது என்ன செய்ய கொண்டு போயா?
கதைப்பீங்களா? சரி, ஃபர்ஸ்ட்டு உங்களோட பேரை சொல்லுங்கள். நான் தான் அவந்திகா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
அவந்திகா.
நான் தான் அவந்திகா அப்படின்னு சொல்லணும். நான் தான் அவந்திகா, நானே தான் அவந்திகா அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் சொல்ல மாட்டீங்களா? சரி, என்னோட பேர் அவந்திகா அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் சொல்ல மாட்டீங்களா? அப்போ எப்படி சொல்ல போகிறீங்க? உங்களோட பேரை சொல்லி காட்டுங்க வீடியோ பார்க்குறவங்களுக்காக. ஏன்னா இந்த கிஃப்ட் தந்தவங்க வந்து வீடியோ தான் பார்ப்பாங்க, இங்கே இல்லை. சரி, பர்த்டே தானே பாபாவோட பர்த்டே தானே இன்றைக்கு? பர்த்டே தானே? சரி, உங்களோட பேர் தானே அவந்திகா எனக்கா? ஓகே, அவந்திகாவுக்கு இன்றைக்கு பர்த்டே தானே?
ஓ, பேசுங்க.
எத்தனையா பர்த்டே அவந்திகாவுக்கு?
ஏது?
7வது பர்த்டே. ஓகே, அவந்திகா குட்டியோட 7வது பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எங்களுடைய பெட்டிக்கிலோ அம்மு surprise delivery தெரியும் தானே எங்களை? பாபா ஞாபகம் இருக்குதா எங்களை? இருக்குதா? எப்படி தெரியும் எங்களை?
பேசுங்க.
எப்படி தெரியும்? ஓமன்னு சொன்னால் எப்படி தெரியும்னு சொல்லணுமே. தெரியுமென்னு சொல்லிட்டீங்க, எப்படி தெரியும்னு சொல்லல?
சொல்லுங்க.
சரி, அக்காவை தெரியுமா எங்களை?
தெரியும்.
தெரியுமா? எப்படி தெரியும்?
ரெண்டு பேர் நீங்க.
சரி, முன்னாடி ஒரு தடவை நாங்கள் அக்காவோட பர்த்டே வந்திருந்தாங்க என்ன? அதே மாதிரி வந்து பாபாவோட பர்த்டே ஆமாண்டே பாபாவோட பர்த்டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்களாம். ஸோ கிஃப்டெல்லாம் கொண்டு கொடுத்து பாபா நல்லா ஹாப்பி பண்ணட்டான் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க. பாபா கதைக்கிறாங்கல்ல, அதுக்காக தான் அவங்கள கூப்பிடுறாங்க. பிரச்சனை இல்லை, கதைக்கிறது ஓகே தானே? வீடியோ பிரச்சனை இல்லை, ஏன்னா முதலே வந்திருக்கிறீங்க எங்கள் வீடியோ, அது பிரச்சனை இல்லைண்ணே. ஸோ ஓகே, பிள்ளையோட பர்த்டே வந்து இன்றைக்கு நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிட்டான். பிள்ளை நிறைய கிஃப்ட்டில் எதிர்பார்த்தவையாம், யார் ஒருத்தங்கக்கிட்ட கேட்டவையாம் இப்படி கிஃப்ட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இதெல்லாம் கொண்டு கொடுத்து பிள்ளைய சர்ப்ரைஸாக நிறைய பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஸோ தெரியும் தானே நாங்கள் என்ன கேட்க போகிறோம் உடனே? ஞாபகம் இருக்குதா என்ன கேட்டு நாங்கள் போன தடவை வந்து?
யார் செஞ்சிருப்பா?
வேறு எதுவும் கேட்டுனாங்களா?
பரவாயில்ல.
என்ன கதைச்செல்லாம் மறந்துட்டீங்க நினைக்கிறேன், அப்படியா? சரி, ஓகே, யார் தந்திருப்பாங்கன்னா ஃபஸ்ட்டே கேட்குறேன், யார் தந்திருக்கலாம்?
ம். ஆமா.
அம்மா எங்கே இருக்கிறாங்க?
சாரி.
இது ஃபொரின்லேருந்து வர இல்லை, எங்கிட்ட ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்தது. கன்ஃபார்ம் ஸ்ரீலங்கா தான். யாருமே இல்லையா எங்கே தர்றதுக்கு?
இல்லை.
இல்லை. சரி, யார் இல்லை இருக்கிறவங்கள யார்?
சின்னம்மா, மாமி, அண்ணா,
ஆ, வேறு
அவ்வளோதான்.
அவ்வளோ தான் இருக்கிறாங்க. சரி, அப்போ அவங்கெல்லாம் தர மாட்டாங்க. கிஃப்ட் கொடுத்தீங்களா பாபாவுக்கு யாராச்சும்?
வாங்கி வச்சிருக்காங்க, இன்னும் கொடுக்கல.
கொடுக்கல. அப்போ அவங்கள சொல்லவே இல்லையே நீங்கள். சரி, இந்த வீட்டில் இல்லையா? அதாவது இந்த கிஃப்ட் தந்தவங்க சொல்லி நான் வந்து இந்த வீட்டில் இப்போ இந்த சுச்சுவேஷனில் இல்லையா? ஸோ தன்னால் வர முடியாத சுச்சுவேஷன்ன்றதால எங்கள்கிட்ட தந்து பெட்டிக்குள்ளேருந்துமே எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருக்கணும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு இம்பார்ட்டன்ட் ஆள் தான் இருக்கும் என்ன, உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆளாக தான் இருக்கும். ஸோ யாராக இருக்கும்? அம்மா தான். கன்ஃபார்ம் அம்மா தான். அம்மாவை தவிர வேறு யாருமே இல்லை. அப்படி தான்.
யார் பாபா?
யார் தந்திருப்பாங்க பாபாவுக்கு கிஃப்ட்?
சொல்லுங்க, அதை சரி
அம்மம்மா.
யார்?
அம்மம்மா.
அம்மாவோட பேர் என்ன?
சொல்லுங்க.
பார்வதி.
பார்வதி. வட க்யூட்டாக கதைக்கிறீங்க தானே, அப்போ கதைங்களேன். வடிவா கதைச்சிங்கன்னு சொன்னால் தான் பாபாவோட வீடியோ எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க நிறைய பேர்.
ஆ, ஆமா.
என்ன, நிறைய பேர் பிள்ளை கால் பண்ணி விஷ் பண்ணுவாங்க, அவந்திகா குட்டிக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி நிறைய விஷ் பண்ணுவாங்க. சரி, வடிவா கதைக்கிறீங்களா? கதைப்பீங்க தானே? சரி, எத்தனாம் தரம் படிக்கிறீங்க இப்போ?
2.
ரெண்டாம் தரம். அப்போ நிறைய பாட்டெல்லாம் ஸ்கூலில் சொல்லி தந்திருப்பாங்க என்ன? டீச்சர் என்ன எல்லாம் சொல்லித் தரவையா? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க ஃபஸ்ட்டுக்கு?
இல்லை.
எங்கே?
கிங்கல்ல.
கெங்கல்ல. சிங்களம் தெரியுமா? தெரியாது. தமிழ் ஸ்கூலா? தமிழ் தானே எனக்கா? தமிழ் ஸ்கூல் தானே. ஓகே. இப்போ வந்து எங்களுக்கு என்னென்னு சொன்னால் பிள்ளைக்கு இந்த டீச்சர் வந்து நிறைய பாட்டெல்லாம் சொல்லி தந்துருப்பாங்க ஸ்கூலில். என்ன என்ன சொல்லி தந்தாங்க? பாட்டு சொல்லி தர இல்லையா?
சொல்லி தந்தாங்க.
சொல்லி தந்திருக்காங்க தானே. அப்போ டீச்சர் வந்து லாஸ்ட்டாக சொல்லி தந்த ஒரு பாட்டு ஒன்று எங்களுக்கு படித்து காட்டணும் இந்த கிஃப்ட் தந்தவங்களுக்காக. என்ன கடும் பக்கம் போல இருக்கு என்ன பிள்ளைக்கு கதை எடுக்கிறேன்டா கடும் கஷ்டம் போல இருக்கு. ஆ,
பாட்டு படிக்கிறீங்களா?
ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. இல்லையா? இல்லை. அப்போ ஏதாச்சும் உண்டு? ஒரு கவிதை உண்டு? ஒரு கவிதை தெரியாதா? ஒரு கதை கட்டுரை என்ன சொல்லிங்க, என்ன செஞ்சு காட்டுவீங்க அப்போ இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்காக ஏதாச்சும் செஞ்சு காட்டுங்க.
ஃபோனில் தான் வரும் வீடியோ. பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க.
சரி, ஒரு சினிமா பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க. கணக்கில் ஒரு 10 நிமிஷத்துக்கு.
நல்ல பாட்டுங்க தானே பாருங்க.
இல்லையா? அப்போ எதுவுமே செய்ய மாட்டான்னு சொன்னால் நாங்கள் எப்படி கிஃப்ட்லாம் கொடுக்குறேன்னு? சரி, ஃபஸ்ட்டு வந்து பாபாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்துருக்கு. அந்த பாஸ்கெட்டை தாங்க. ஓகே, நிறைய சொக்கா கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி தந்துருக்குறாங்க. சரி தானே? என்ன சொக்கா விருப்பம் பிள்ளைக்கு? என்ன சொக்கா விருப்பம்?
சொல்லுங்க.
எல்லாம் பிடிக்கும் என்ன? அப்படி தானே? சரி, ஓகே. பாபாவுக்கு அக்கா இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்கிறாங்களா?
அக்கா.
அக்காவோட பேர் என்ன?
விதர்ஷினி.
அக்காவை கூப்பிட்றீங்களா?
கூப்பிடுங்க.
கூப்பிட்றீங்களா? சரி, அக்காவை நீங்களே கூட்டிகிட்டு வாங்க விடுங்க. அக்காவை நீங்களே கூட்டிகிட்டு வாங்க போங்க. அப்போ இல்லையா?
வா,
அக்கா வேணாம். பார்த்தீங்களா, அக்கா வீடியோவுக்கு வேணாம். அக்காவை கிஃப்ட்டும் கொடுக்கல, அக்காவை கூப்பிடவும் போனா தானே. அது மட்டும் பிள்ளை தெளிவாக சொல்லியிருக்கு. என் அக்கா கூப்பிட்றேன் இல்லையா?
கூப்பிடுவோம்.
இல்லையா?
ஆ, வேணாமா?
அக்கா வேணாம், அக்கா வேணாம். என் அக்கா வந்தால் கிஃப்டெல்லாம் கொண்டு போயிடுவானே, அப்படித்தானே? அக்கா கிஃப்டெல்லாம் கொண்டு போயிடுவாவா? அக்கா சண்டை போடுறவங்களா? பாபாவோட சண்டை போடுறவங்களா? சொக்காவில் வந்து சாப்பிடுவாங்களா? தருவாங்களா பாபாவுக்கு? இல்லை இல்லை தானே?
தருவாங்க.
தருவாங்களா? அப்போ கூப்பிடுவோமே அக்காவை. அக்காவும் கொடுக்கத்தானே வேணும் கிஃப்ட். இல்லையா? இல்லைண்ணே. அக்காவை கூப்பிட்டா நாங்கள் இறங்கிட்டு போயிடும் வெளியேன்ற மாதிரி நிற்கிது இல்லை. சரி, அக்காவை பாருங்களா? பாபாவோட அக்கா வாங்க. ஆடுற பார்வையை பாருங்க. சரி, எப்படியாங்க? ஓகே. என் தங்கச்சி மாட பேர் என்ன?
லிதர்ஷினி.
லிதர்ஷினியா? நீங்கள் கேமரா பார்த்துக்கங்க சரியா? ஓகே. லிதர்ஷினிக்கு எத்தனை வயசு இப்போ?
10.
10 வயசு லிதர்ஷினிக்கு. என்ன எப்போ பர்த்டே?
3ஆம் மாதம் 23.
3ஆம் மாதம் 23. இன்றைக்கு வந்து
ஆறாம் மாதம்.
6ஆம் மாதம் 26.
6ஆம் மாதம், 6ஆம் மாதம் 26,
சரி, ஏழாம் மாதம் 26.
ஏழு ஏழு.
7ஆம் மாதம் என்ன?
ஏழாம் மாதம்.
பார்த்தீங்களா, அவருக்கு கூட டென்ஷன் ஆகிட்டு அட்டி கொடுப்பாங்க என்ன பொய்யா சொல்லி தந்ததுக்கு. சரி, 7ஆம் மாதம் 26ஆம் தேதி இப்போ என்ன? ஓகே. இன்றைக்கு பர்த்டே இல்லை தானே பிள்ளைக்கு? இல்லைன்னாலும் கூட பவாவோட தங்கச்சியோட பர்த்டே இன்றைக்கு என்ன? தங்கச்சியோட பர்த்டே. ஓகே, தங்கச்சியோட பர்த்டே வந்து பாபாவுக்கு சேர்த்து தான் நிறைய கிஃப்ட்லாம் வந்துருக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுக்கட்டாம்னு சொல்லி பிள்ளை யோசிக்குது, எந்த கிஃப்டெல்லாம் போகுதோ. சரி, கதை முடிஞ்சு அக்கா எங்கே கூப்பிட்டு என்ன அப்படிதானே? சரி, அக்கா தருவாங்க. ரெண்டு பேரும் சேர்த்து தான் வந்துருக்கு. சரியா? ஓகேவா? பாப்பா என்ன கிஃப்ட் வந்திருக்கேன்டு பாப்போமா? ஓகே, இதை பாபா பிரித்து பாருங்க. சரி, இதை நீங்கள் பிரித்து பாருங்க. என்ன இருக்குள்ள? என்ன தெரியுமா அது?
என்னன்னு தெரியாதா? தெரியாதா? என்னன்னு தெரியாதா அது? சரி அப்போ தாங்க என்னன்னு தெரியாது, நான் கொண்டு போகிறேன்.
ஆ கொண்டு வா.
சரி நீங்கள் கொண்டு போங்களா? தெரியாது அப்புறம் தேவையில்ல என்ன? சரி இது என்ன தெரியுமா?
கேட்டீங்க.
என்ன தெரியுமா அது? என்ன சொல்லுங்க?
பொம்மை.
என்னது?
பொம்மை.
என்ன பொம்மை இது?
சுத்தி பொம்மை.
சூப்பி பொம்மை. யார்கிட்ட கேட்டீங்க சூப்பி பொம்மை?
ஆமாத்த.
இப்போ கதைக்கிற மாதிரி இல்லை, கிஃப்ட்டை கொடுத்தது ஒரு ஆள் ரூபாயில் எப்படி வருதுன்னு சொல்லி ஒரு சூப்பி பொம்மை எடுப்போமா வெளியே? சரி வெளியே எடுங்க அப்படி. ஓகே அக்கா போங்க. சரி ஓகே, இது உங்களுக்கு, இது உங்களுக்கு. சரி என்ன சூப்பி பொம்மைன்னு சொன்னீங்க, சூப்பியை காணல அதில். என்ன கையெல்லாம் கழட்டியா ஜீ பாருங்க. சரி சூப்பி எங்கே இருக்கு? சூப்பியை காண இல்லையா அதில்? பவாட்டை கொடுங்க, அதை பவாட்டை கொடுங்க. சரி போட்டு தருவோம். ஓகே ஓகேவா, பவாட்டை கொடுங்க. எங்கே சூப்பி இருக்குது இல்லை? எங்கே இருக்குது சூப்பி? ஓகே அது என்ன செய்யும்? சூப்பி எடுத்தா சத்தம் போடுமா? எடுங்க பாப்போம். எப்படி என்ன ஏன்ட்ட கேட்டீங்க? அது
ஆமாத்த.
அம்மாட்ட கேட்டீங்களா? என்னன்னு சொல்லி கேட்டீங்க? என்னன்னு சொல்லி அம்மாட்ட கேட்டீங்க? சூப்பி பொம்மை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியா? ம், அம்மா தெரியுமா சூப்பி பொம்மை என்னன்னு தெரியுமா? சரி அம்மா கால் பண்ணி கேட்போமா அம்மா தந்தேன்னு சொல்லி கேட்போமா? ஓகே அம்மா கால் பண்ணி தரீங்களா? கால் பண்ணலாமா? இங்கே பாருங்களேன், இந்த பொம்மை வந்து யாரும் கண்டீங்களோ தெரியல. நான் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் காண்றேன். சூப்பி எடுத்தால் சத்தம் போடுமா? சூப்பியை போடுனா சத்தம் கேட்காது. வேணுமா உங்களுக்கு யாராவது சூப்பி பொம்மை வேணுமா? ஓகே அம்மா லைனில் இருக்கிறாங்க. என்ன எங்கே தானே அம்மா? எங்கே தானா? எங்கே தானே அம்மா? இவங்க எங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் தர எப்படி சொல்ல இல்லை, இவங்க சொல்ல இல்லை எங்களுக்கு கொடுக்க சொல்லி. வேறு யாராக தான் சொல்லியிருந்தாங்க. வெளிநாட்டில் யார் இருக்கிறாங்களா பாபாவுக்கு? வேறு யார் இருக்கிறாங்க வெளிநாட்டில்? இல்லையா? பாபா கதைக்க மாட்டுதாம், நீங்கள் கதைச்சா தான் கதைப்பாங்களாம்.
ஏம்மா குட்டிமா கதைங்க, மாமாவோட கதைங்க, மாமா சொல்றதெல்லாம் கேளுங்க.
அவள் கதைக்க மாட்டாவாம், கதைக்க இயலாதான் தனக்கு.
கிஃப்ட் எல்லாம் கிடைச்சிச்சா அப்புறம் கிஃப்ட் எல்லாம் கொண்டு போயிடுவாங்க மாமா, கவனம்.
பார்த்தீங்களா? அவ சொன்ன கதைக்கு இயலுன்னு சொன்னால் கிஃப்டெல்லாம் கொண்டு போட்டான் அப்படின்னு சொல்லி கொண்டு போட்டான். நான் கிஃப்டெல்லாம் கொண்டு போகிறேன் என்ன பாபா கதை காட்டி
ஓ
கிஃப்டெல்லாம் கொண்டு போகிறேன் அப்படின்னா பாபா கதைக்கு இல்லைன்னு சொன்னால் நான் கொண்டு போகிறேன்மா. ஓகேவா?
ஆ
ஆ ஓகே ஓகே. அப்போ கதைக்கு இல்லைன்னா கொண்டு போவோம் என்ன? சரி நீங்களா அப்போ கிஃப்ட்டு கொடுக்க சொன்ன நீங்கள் பாபாவுக்கு?
ஆ?
நீங்களா கிஃப்ட் கொடுக்க சொன்னீங்க பாபாவுக்கு?
இல்ல, நான் சொல்லல, அவங்க அப்பா சொல்லியிருப்பாரா இருக்கும்.
அவங்க நீங்கள் சொன்னதா மட்டும் சொல்லி சொல்கிறா பாபா, அதான் கேட்குறேன். அம்மா சொல்ல இல்லையா?
இல்ல இல்ல, அப்பா ஆர்டர் பண்ணிருப்பாருமா.
இல்லையா? அப்பா இல்லை, அம்மா தானா? ஏன் அம்மா சொல்கிறீங்க? கையெடுத்துட்டு கேட்போம். அம்மா ஏன் சொல்கிறீங்க? என் அம்மா மட்டும் தான் தாரவையா பாபாவுக்கு? அப்படியா? சரி, ஓகே. என்ன இவங்க தான் பிள்ளையோட அம்மம்மா. ஓகேவா? நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு சொல்லுவோம் யார் தந்தானே. சரி, பிள்ளையோட அந்த பர்த்டே வந்து சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்து பிள்ளை அந்த பொம்மை கேட்டீங்க அம்மாட்ட, சூப்பி பொம்மைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா? வேணும், இது கட்டாயம் வேணும் அப்படின்னு சொன்னீங்களா? எனக்கு இதான் வேணும், இல்லைன்னா வேறு எதுவும் வேணும் அப்படின்னு சொன்னீங்க என்ன? அப்படியா? ஓமா இல்லையா சொல்லுங்கள். ஓமா இல்லையா? கேட்டுனீங்களா இல்லையா? கேட்டிங்களா?
சொல்லுங்க.
கேட்டவங்களா அவங்க?
ம், ஆமாம், சூப்பி பொம்மை வேணும் நாங்கள்.
கேட்டாங்களா? என்னன்னு கேட்டவங்க அம்மாட்ட? சூப்பி பொம்மை வேணும் என்று சொல்லி. ஓகே, பாபா வந்து சூப்பி பொம்மை கேட்டதாம். ஸோ இந்த பொம்மை இல்லைன்னு சொன்னால் இந்த சர்ப்ரைஸே வேணாம் அப்படின்னு சொல்லி. சரியா? அம்மா சொல்லி இந்த கிஃப்டெல்லாம் தேடி வாங்கி பிள்ளைக்கு வந்து சர்ப்ரைஸாக கொண்டு தந்துருக்கிறோம் என்ன. சரி, அம்மாக்கு என்ன சொல்லலாம்? ஒரு thank you அம்மான்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க,
Thank you சொன்னீங்கன்னா இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, அது தருவார்.
நீங்கள் சொல்லுங்க.
இன்னொரு கிஃப்ட் இருக்குது. ஸோ அது வேணும்னு சொன்னால் thank you அம்மான்னு சொல்லுங்கள். அப்படி வீடியோ பார்த்து thank you அம்மான்னு சொல்லுங்கள். அவள் thank you கூட சொல்ல மாட்டான். அவள் நான் கிஃப்ட் தான் கொண்டு வரோமா என்ன?
அவங்களுக்கு வெட்கம் தம்பி.
ஆமாம் ஆமாம். சரி, பிள்ளையோட அம்மா தான் தந்திருந்தவங்க. சரி தானே? அப்படியே இறங்கிட்டு வாங்க. நைட்டு வந்து இந்த பாக்ஸ் எடுங்க. ஓகே, அந்த பாக்ஸை பிரித்து பாருங்கள். தந்துட்டு கேளுங்க சவுண்டு. ஓகே, என்னது என்னது?
காசு.
காசு. காசுன்னு கேட்டுனீங்களா அம்மாட்ட? காசு கேட்டீங்களா? எவ்வளோ கேட்டீங்க? எதுக்கு காசு கேட்டீங்க? எதுக்காக காசு கேட்டீங்க? எதுக்காக தேவைன்னு சொல்லி கேட்டீங்களா? ட்ரெஸ் வாங்குறது கேட்டீங்களா? அப்போ ஸ்டடி படிப்பு செலவு கேட்டீங்களா? என்ன காசு கேட்டு எதுக்குன்னு கேட்டாலும் சொல்கிறாங்களே. என்ன எப்படி வாங்க மாமா கிட்ட வாங்க, சொல்லுங்கள்.
சொல்லாட்டி கொண்டு போயிடும் காசு அப்படியே.
எதுக்கு காசு கேட்டீங்க அம்மாட்ட? எதுக்கு கேட்டீங்க? என்ன செய்ய போகிறீங்க இந்த காசை வச்சு? என்ன செய்வீங்க பாபா? பாபா வேணுமா காசு? வேணுமா காசு வேணுமா உங்களுக்கு? என்ன நீங்கள் தான் கதைச்சி நீங்கள். சரி, அப்படி தாங்க, நான் அக்காட்டே கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு இல்லை, நீங்கள் கதைக்கே இல்லை தானே. அப்போ அப்படி வாங்க தங்கச்சி மாப்பிள்ளை வாங்க. சரி, தங்கச்சிக்கு கொடுக்குறேன் காசு. சரியா? அக்காவை கொடுக்குறேன். என்ன நீங்கள் கதைச்சிங்கன்னு சொன்னால் தான் நான் வாங்கி தரேன். என்ன செய்வீங்க இந்த காசை வச்சு? என்ன செய்வீங்க? வேணாமா அந்த காசு? வேணுமா வேணாமா?
சொல்லுங்க.
வேணாமா? சரி, உங்களுக்கு தானா? சரி, அண்ணா வீடியோவில் தந்துட்டு உங்களுக்கு தான் இந்த காசு வந்து தங்கச்சி கொடுக்கக்கூடாது. ஓகேவா? ஓகேவா?
சும்மா சொன்னா பாபாவுக்கு தான். சரியா? இல்லை பாபா வந்து கேட்டிங்களா அம்மாட்ட காசு கேட்டிங்களா என்ன? அதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. இதை ரெண்டு பேரும் சேர்ந்து பிரித்து பாருங்க. அப்படியா? ஓகே, யார் யார் இருக்கிறாங்க இதில்? இப்போ பாருங்க, யார் இருக்காங்க இதில்?
நான்.
யார்?
நான்.
நீங்கள் மட்டும்தானா? வேறு யாரால் இருக்கிறாங்க பாருங்க.
அக்கா.
அக்கா அங்கே இருக்கிறாங்க. எங்கள் அக்காவோட ஃபோட்டோ காட்டுங்க பாப்பா இதில். ஓகே, வேறு இன்னொரு ஆள் இருக்கிறாங்க. யார் அது?
அம்மா.
அதான் நம்மம்மா. அம்மா ஒரு கவிதை ஒன்று போட்டிருக்காங்க, வாசிச்சு பார்ப்போம் என்ன. என் செல்லமே, என் கண்ணி, நீ இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறாய். உன் சிரிப்பில் என் உலகம் ஒளிர்கிறது. உன் மழலை மொழியில் என் மனம் மகிழ்கிறது. ஆண்டுகள் பல கடந்தாலும் என் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றும் உண்டு. நீ நலமுடனும் வாழ வேண்டும், புகழுடனும் உச்சி தொட வேண்டும். உன் கனவுகள் மெய்ப்படட்டும். வாழ்க்கை உனக்கு இனிமையாக அமையட்டும். என் அன்பு பேத்திக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அப்படி என்று சொல்லி அழகான ஒரு கவிதை ஒன்று போட்டிருக்கிறாங்கம்மா. என்ன? ஓகே, அம்மம்மாவுக்கு ஒரு thank you சொல்லிட்டு நம்ம கேக்கை கட் பண்ணுவோம். என்ன சொல்லுங்கள் அம்மம்மா, thank you so much அப்படின்னு சொல்லி.
அம்மா, thank you so much.
Okay, ஏன்னா திரு கேக் வந்துருக்கு தானே பாபா, கேக்கை கட் பண்ணுவோம். என்ன? Okay.
Happy birthday to you. Happy birthday dear Avantika. Happy birthday to you.